போஸ், தமிழ்நாடு கிராம நிர்வாக சங்கத்துடைய நிறுவனர். திருவாடானை என்பது வெள்ளையர் ஆட்சி காலத்திலே இருந்து ஒரு வரலாற்று முக்கியத்துவமிக்க ஒரு ஊர். ஒரு கிராம பஞ்சாயத்தாக இருந்தாலும் அது வரலாற்றிலே ஒரு மிகப்பெரிய மாபெரும் இடம் இந்த திருவாடானைக்கு உண்டு. பொதுவாக இந்திய நாட்டினுடைய தமிழ்நாட்டினுடைய நெற்களஞ்சியம் தஞ்சாவூர் என்று சொன்னால், ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய நெற்களஞ்சியம் திருவாடானை. ராமநாதபுரம் மாவட்டத்திலேயே அதிகமான விவசாயிகளையும் அதிகமான நிலங்களையும் பெற்றுள்ள ஊர் திருவாடானை. எனவே திருவாடானை வட்டத்தில் ஏராளக்கணக்கான விவசாயிகள் இருக்கிறார்கள். வருவாய்த்துறை என்பது கிராம நிர்வாகம் என்பதும் கிராம மக்களுடைய அந்த விவசாயிகளை சார்ந்த ஒரு துறை. எனவே மக்களுக்கு தேவைக்காகத்தான் வருவாய் கோட்டங்களும் வருவாய் வட்டங்களும் வருவாய் பிற்காக்களும் மாவட்டங்களும் பிரிக்கப்படுகின்றன. எனவே நாங்கள் எல்லாம் 1984இல் 82இல் இந்த பணிக்கு வருகிற போது 14 மாவட்டங்கள் மட்டும்தான் இருந்தன. ஏறத்தாழ 56 கோட்டங்கள் இருந்தன. 114 வட்டங்கள் மட்டுமே இருந்தன. ஆனால் இன்றைய தினம் தமிழ்நாட்டில் ஏறத்தாழ 38 மாவட்டங்கள் இருக்கின்றன. அதே போல கிட்டத்தட்ட 95 வருவாய் கோட்டங்கள் இருக்கின்றன. 315 வட்டங்கள் உருவாகி இருக்கின்றன. ஒரு வட்டங்கள் உருவாவதற்கும் மாவட்டங்கள் உருவாவதற்கும் கோட்டங்கள் உருவாவதற்கும் அரசாங்கம் சில வரைமுறைகள் நெறிமுறைகள் வைத்திருக்கிறார்கள். வட்டங்களை பிரிப்பதற்கு சில மக்கள் தொகை அடிப்படையிலே வட்டங்களை பிரிப்பதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்த புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஒரு உத்தரவினை பிறப்பித்தார்கள். அந்த உத்தரவின் அடிப்படையிலே தான் ஏராளக்கணக்கான வட்டங்கள் இன்று உருவாக்கப்பட்டிருக்கின்றன. பொதுவாக கோட்டங்களை பிரிப்பதற்கு 2 வட்டங்கள் மட்டும்தான் தேவை. அதிலே மக்கள் தொகை என்ற அடிப்படை இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. எனவே இப்போது திருவாடானை வட்டம் தமிழ்நாட்டிலே ஒரு மிகப்பெரிய வட்டமாக 89 வருவாய் கிராமங்கள் இருந்த ஒரு வட்டம் இன்றைய தினம் 2 வட்டங்களாக ஆர்எஸ் மங்கலம், அதாவது ராஜசிங்க மங்கலம், திருவாடானை என்ற 2 வட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த 2 வட்டங்களுக்கும் சேர்த்து ஒரு வருவாய் கோட்டம் என்பது மிகப்பெரிய அவசிய தேவை. வருவாய் நிர்வாக ஆவணங்களில் பொதுமக்களுக்கு தேவையான இந்த பட்டா மாறுதல், பட்டா பெயர் மாற்றம், எழுத்து பிழை, கணினி பிழை என்று சொல்லுகிறார்கள். எனவே மக்கள் தங்களுடைய பெயர் மாற்றங்கள், கணினி மாற்றங்கள் போன்ற அந்த தவறுகளை திருத்தம் செய்வதற்காக கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டருக்கு மேல் ஏறத்தாழ ஓரியூர் என்று எடுத்துக்கொண்டால் அதில் இருந்து திருவாடானை வந்து திருவாடானையிலிருந்து கிட்டத்தட்ட 60 கிலோமீட்டருக்கு மேல் பயணம் செய்து ராமநாதபுரம் சென்றடைய வேண்டும். தங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக 100 கிலோமீட்டருக்கு மேல் பயணம் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. எனவே பொதுமக்களுடைய விவசாயிகளுடைய நலன் கருதி கண்டிப்பாக ஒரு கோட்டம் உருவாக்கப்பட வேண்டும். ஒரு காலத்திலே தொகுதி தலைநகரங்கள் கூட சில இடங்களிலே மாறி இருக்கின்றன. ஆனால் திருவாடானை ஆதி காலத்திலிருந்து இன்று வரை அது தலைநகரம், தொகுதி தலைநகரமாக இருக்கிறது, வட்ட தலைநகரமாக இருக்கிறது. எனவே இது கண்டிப்பாக திருவாடானைக்கு கோட்டம் உருவாக்கப்பட வேண்டும். அண்மையிலே கூட சிவகாசி என்ற ஒரு கோட்டம் ஏற்கனவே ராமநாதபுரம் ஒன்றுபட்ட ராமநாதபுரம் மாவட்டமாக இருக்கிற போது 5 கோட்டங்கள், அதிலே சிவகாசி என்பது பாரம்பரியமான கோட்டம். ஆனால் இன்றைய தினம் சிவகாசிக்கு பக்கத்திலே 16 கிலோமீட்டர். அந்த காலத்திலே சிவகாசியிலே கூட வட்டாட்சியர் அலுவலகம் இல்லை, சாத்தூர் வட்டாட்சியர் அலுவலகத்திலே தான் சிவகாசியும் இணைந்திருந்தது. இன்று சிவகாசி தனி கோட்டமாக இருக்கிறது, தனி வட்டமாக இருக்கிறது. இன்றைய தினம் சாத்தூர் என்ற ஒரு தனி வட்டம் இன்று அது கோட்டமாக்கப்பட்டிருக்கிறது. வெம்பக்கோட்டை என்ற ஒரு புதிதாக ஒரு கோட்டத்தை உருவாக்கி இன்று சாத்தூர் என்று கோட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் சாத்தூருக்கும் சிவகாசிக்கும் 16 கிலோமீட்டர் தான். எனவே இந்த வரைமுறையெல்லாம் கோட்டங்கள் உருவாக்கப்படுவதற்கு தேவையில்லை. மக்கள் வசதி மட்டும்தான், மக்களுடைய தேவை கருதித்தான் அதை நீக்கப்பட வேண்டும். நான் சில விவசாயிகளிடம் பேசிக் கொண்டிருக்கிற போது ஒரு கணினி மாற்றம், கணினி தவறு, ஒருவருடைய வட்டா பெயரில வேலுச்சாமி என்பதற்கு பதிலாக லூனா வேச்சாமி என்று இருக்கிறது. இதை திருத்தம் செய்வதற்கு நான் 100 கிலோமீட்டருக்கு மேல் நான் 6 மாதத்திற்கு மேலாக மனு கொடுத்து அலைந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிறார். எனவே இது மாதிரியான ஒரு சூழ்நிலையில் மக்களுடைய தேவை கருதி, மக்களுடைய நலன் கருதி உடனடியாக திருவாடானையிலே வருவாய் கோட்டம் உருவாக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையினை தமிழ்நாடு அரசுக்கு வைக்க விரும்புகிறோம். அப்படி இந்த கோரிக்கை ஏற்கப்பட வேண்டும் என்பதற்கு எவ்வளவோ காரணங்கள் இருக்கின்றன, எவ்வளவோ வசதிகள் இருக்கின்றன. எனவே அரசாங்கத்திற்கு இதில் ஒரு மிகப்பெரிய செலவுகள் ஏற்பட போவதில்லை. எனவே உடனடியாக மக்களுடைய நலன் கருதி, விவசாயிகளுடைய நலன் கருதி இந்த கோட்டம் உருவாக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை உங்கள் முன் வைக்க விரும்புகிறோம். இல்லையேல் ஒரு காலத்தில் பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து சுதந்திர போராட்ட காலத்திலே சிறையை அடித்து உடைத்து நொறுக்கிய வரலாற்றில், இந்திய சுதந்திர போராட்டத்துடைய வரலாற்றில் முதல் முதலாக சிறைச்சாலையை அடித்து நொறுக்கி சிறை கைதியை விடுதலை செய்த திருவாடானை என்பது சுதந்திர போராட்டத்திற்கு மிக முக்கியத்துவம் ஊர். எனவே வருவாய் கோட்டம் உருவாக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் உருவாகவில்லையே, அது போன்ற ஒரு சூழ்நிலைகளை மக்கள் கொதித்தெழுகிற அந்த வாய்ப்புகள் உருவாகும் என்பதை அரசாங்கத்திற்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். எனவே உடனடியாக திருவாடானை கோட்டம் என்பதை இந்த அரசு நிறைவு செய்வதற்காக, இந்த அரசு பதவிக்காலம் நிறைவு பெறுவதற்குள்ளாக உத்தரவிட வேண்டும் என்று தமிழ்நாடுடைய முதலமைச்சர் மாண்புமிகு மரியாதைக்குரிய மு.க. ஸ்டாலின் அவர்களை தமிழ்நாடு கிராம நிர்வாக சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி.